என்ன கம்பெனி இது?
இந்த இருக்குல்ல, இந்த மூடைக்கு அடியில் இருக்கு.
இதுனா யா?
ஆ, இதுக்கு அடியில்.
இல்லையா?
அந்த மூலையில் தான் சார்.
இல்லை, இல்லையே.
இதுக்குள்ள இருந்துச்சா?
இதுக்குள்ளே இருந்திருக்கு.
அப்போ அந்த மூடைக்குள்ளே போயிடுச்சு போல்.
சேஃப்டியாக எடுத்துட்டு வந்துட்டேன்.
நல்ல பாம்பு, நல்ல பாம்பு.
ஆ? ஹலோ.
அங்கிட்டு போயிருச்சுன்னா மிஷினுக்குள்ளே எதுக்குள்ளேயும் போயிடும்.
பார்த்துங்க.
இல்லை இல்லை இல்லை, அமைதியாக மட்டும் இருங்க. தங்கப்பிள்ள, சாக்கு எடுத்து அங்கே போடுங்க. ஆக்சுவலாக இது என்ன இது?
லாண்ட்ரி.
லாண்ட்ரி.
இதா கீழே இருக்கு.
இல்லை இல்லை, நான் பாட்டை இருங்க, அமைதியாக மட்டும் இருங்க. ம், சரி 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 சரி. ம், கயிறு வந்துருச்சுங்க.
எதுங்க?
கயிறு வந்துருச்சா?
கயிறு வந்துருச்சு.
ஆ, அங்கே இருக்கு.
அந்த நரம்பு மாதிரி வந்துருக்கு.
ஆ, பரவாயில்ல, ஏதாவது ஒன்று கட்டுறதுக்கு அந்த பக்கம்.
அது ஓகே தானே?
இந்த ஜாமான் வந்து அதிகமாக போடாதீங்க. அப்படி போட்டு அதை எடுக்கிறதா இருந்துச்சுன்னா கவனமாக எடுக்கணும். கண்டிப்பாக அவங்க வந்துடுவாங்க.
ஆ ஆ.
ம், ஆ, மேலே போ, அதான் உன் வீடு. நீ பாட்டுக்குள்ளே போனால் கயிறு எடுத்துகிட்டு வரேன்.
சொன்னதை கேட்குது நீங்கள் சொல்கிறது.
ஆ, எடு, கயிறு கொடுங்க. இந்த திங்ஸ்லாம் கிளியர் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் எடுக்க போகிறதா இருந்துச்சுன்னா ஒரு கம்பை வச்சுட்டு அதை நகட்டி பார்த்துட்டே எடுங்க எப்பயுமே.
சரிங்க.
ஏன்னா எலி வந்துடுவாங்க.
ஆ
வெளியில் இருக்க பூரா புதராக இருக்குது பார்த்தீங்களா, ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் இங்கே வந்துடுவாங்க.
ஆ ஆ.
தெரியாது உங்களுக்கு. மிதிச்சிட்டீங்க, இப்போ இதை பார்த்துட்டீங்க, பார்க்காம அடுத்து மூடையை நகட்டுறப்ப கையை வச்சிங்கன்னா கடிச்சு வச்சுருவோம்.
ம் ம்.
ஸோ நம்ம தான் கவனமாக இருக்கணும்.